திருச்செந்தூரில் எத்தனையோ அதிசயங்கள் நடந்திருந்தாலும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை பற்றி சொல்லும் பொழுது இந்த அதிசய நிகழ்வை சொல்லாமல் இருக்க முடியாது. குறிப்பாக Vellikudam. சூரனை வதம் செய்த பின்பு முருகப்பெருமானுடைய உக்கிரம் தணியவில்லை. அதை தணிப்பதற்காக அவருக்கு சில அலங்காரங்கள் செய்யப்படுகிறது. திருச்செந்தூர் முருகனின் விக்கிரகம் ரொம்ப சூடாக இருக்கும். அதற்கு முருகனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. இந்த சந்தனத்தை சிறிதளவு நீர்விட்டு கட்டியாக குழைத்து முருகப்பெருமானுடைய உடல் முழுவதும் பூசிவிடுவார்கள். மாலையில் இந்த சந்தனத்தை வழிக்கும் போது நிறைய தண்ணீர் சேர்ந்து சந்தனம் சொத சொத என்று முருகனின் திருமேனியில் வழிந்தோடுமாம். அந்த அளவு முருகனுக்கு Viyarvai வருமாம். கடவுளுக்கு செய்யப்படக்கூடிய சோடச உபசாரம் என்று சொல்லக்கூடிய 16 வகை உபச்சாரங்கள் அளிக்கப்படுது. அதில் ஒன்றுதான் இந்த விசிறி வீசுதல். இந்த உபச்சாரமும் முருகனை குளிர்விக்கிறதுக்காக நடைபெறுகிறது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் ஒரு நாள் திருச்செந்திலாண்டவன் சர்வ அலங்காரத்தோடு எழுந்தருளியிருக்க அர்ச்சகர் வெள்ளியிலான சாமரம் வீசிக்கொண்டிருக்கிறார். அப்போது அங்கு வந்த ஆங்கிலேய கலெக்டர் லூசிங்டன் பிரபு அர்ச்சகரிடம், உங்கள் கடவுளுக்கு வியர்க்குமா என்ன, விசிறி வைத்து வீசுகிறீர்கள் என்று கேலியும் கிண்டலுமாக கேட்டார். அர்ச்சகர் முருகன் மேல் கொண்ட பக்தியால், ஆமாம், எங்கள் சண்முகனுக்கு வியர்க்கும் என்று கூறினார். தான் கலெக்டர் என்ற ஆணவத்திலும் எங்கே அதை என் முன் நிரூபியுங்கள் என்கிறார். அர்ச்சகரும் முருகனை மனதில் நினைத்து கொண்டு முருகன் அணிந்திருந்த மாலைகள், கவசங்கள், நகைகள் அனைத்தையுமே அகற்றி முருகன் திருமேனியில் திட்டு திட்டாக Viyarvai அரும்பி இருந்ததை கண்டு ஆச்சரியப்பட்டு வெண்ணிறத்தில் ஆடையை எடுத்து முருகன் மேல் போர்த்தி அந்த ஆடையை எடுத்து பிழிந்து காண்பிக்கிறார். ஆடையிலிருந்து நீர் சொட்ட ஆரம்பித்தது. இதை கண்ட ஆங்கிலேய கலெக்டர் ஆச்சரியம். இப்போதுதான் முருகப்பெருமானுடைய திருவிளையாடலே ஆரம்பமாகிறது. கோவிலிலிருந்து வீட்டுக்கு சென்ற கலெக்டருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. திடீரென அவர் மனைவிக்கு கடுமையான வயிற்றுவலி ஏற்பட்டு துடித்தார். அவர் மனைவிக்கு ஏற்பட்டது சாதாரண வயிற்றுவலி இல்லை, அதை சூளை நோய் என்பர். அந்த சூளை நோய் ஏற்பட்டவர்களுக்கு வயிற்றில் ஏதோ நெருப்பு பந்தை உழுங்கியது போல வயிறு வலிக்குமா, அந்த அளவு கடுமையாக வலிக்கும். என்ன செய்தும் வலி குறையவே இல்லை. தன்னுடைய மனைவி வலியால் துடிப்பதை கலெக்டரால் கொஞ்சம் கூட பொறுத்து கொள்ளவே முடியவில்லை.
ஒருவேளை தான் முருகனை கேலி செய்ததுனால்தான் தன்னுடைய மனைவிக்கு இப்படியெல்லாம் நடக்குதோ அப்படின்னு அவர் உணர்ந்து கொண்டு தனக்கு கீழே பணியாற்றி கொண்டிருந்த முருக பக்தர் ஒருவரிடம் நடந்ததை கூறி முருகனின் கோபம் தணிய என்ன செய்ய வேண்டும் என கேட்கிறார். அவர் கூறிய அறிவுரையின்படி உடனே திருச்செந்தூர் ஓடோடி சென்று முருகனிடம் மனதார மன்னிப்பு வேண்டி தன் மனைவியை காப்பாற்றுமாறு வேண்டிக் கொண்டார். அர்ச்சகர் முருகன் அருள் நிறைந்த பன்னீர் இலை விபூதியை பிரசாதமாக கொடுக்கிறார். முருகன்தான் கருணை நிறைந்தவராயிற்றே. ஆங்கிலேய கலெக்டர் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கோரியதும் அதிசயமாக கலெக்டரினுடைய மனைவி வயிற்று வலி உடனே நீங்குகிறது. ஆங்கிலேய கலெக்டர் திருச்செந்தூர் முருகனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக லூசிங் டன் 1803 என்று பொறிக்கப்பட்ட வெள்ளி குடத்தை கோவிலுக்கு கொடுக்கிறார். இன்றும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பயன்பாட்டில் அந்த Vellikudam இருப்பதை பார்க்கலாம். ஆங்கில அதிகாரிக்கே அருள் செய்த நம் முருகன் நமக்கு அருள் செய்வார். எத்துன்பம் வரினும் முருகன் தலம் வந்தால் தீருமே அத்துன்பம். மனம் தளராமல் முருகன் பாதம் பற்றுங்கள், நன்மையே நடக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவாக திருச்செந்தூர் முருகனை போன்றே வியர்க்கும் இன்னும் ஒரு முருகனையும் பார்க்கலாம். நன்றி. சிவாய நம.